சாந்தி சாந்தி சாந்தி. அனைவரும் கைகளை லேசா ரப் பண்ணிங்க, ரெண்டு உள்ளங்க தேய்ச்சிங்க. இப்படி ஆரத்தை ஒத்துவது போல கண்களை ஒத்திங்க. ஆரத்தை போல கண்களை ஒத்தி கைகளை மேலே உயர்த்துங்க. சூரிய நமஸ்காரம் செய்வது போல கைகளை தலைக்கு மேலே உயர்த்துங்க. நல்லா உயர்த்துங்க. மேல் நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுங்க. ஆழ்ந்த உள்மூச்சு, வெளி மூச்சு. அப்படியே கைகளை இறக்கி உங்களுடைய உள்ளங்கையை பாருங்க. உங்க உள்ளங்கையை பாருங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி உமாசங்கர் ஐயா அவர்களே. எப்படி இருக்கீங்க? ஒரு பதினைந்து நிமிடம் தியான பயிற்சி புரியுதா? நமக்கு எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறோம், எல்லாம் யார் கேட்டாலும் நேரம் இல்லைன்றுவோம். இந்த பயிற்சிகள் எத்தனையோ தவ முறைகள் இருக்குது. மகரிஷி சொன்னதே நிறைய தவ முறைகள், அனைத்து குருமார்களும் எத்தனையோ தவம், ஏதாவது ஒரு தவ முறையை பின்பற்றி நிச்சயமாக நம்ம வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டும். மன அமைதி, மனம் அமைதியாக இருந்தால்தான் நம்முடைய செயல்பாடுகள், திட்டங்கள் எல்லாமே முறையாக நடைபெறும். நன்றி. அடுத்த நிகழ்ச்சியாக ஜலோ உபவாசம், ஃபாஸ்டிங். ஐயா முத்துராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இந்த சகஜ ஆரோக்கியம் அப்படிங்கிற பயிற்சியை சுவாமி சகஜானந்தா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் ஓசூர் அருகே தளி என்ற கிராமத்திலே அதீதா ஆசிரமம் என்ற ஒரு ஆசிரமத்தை நிறுவி இவருடைய டிசைபிள்ஸ் மற்ற மூன்று குருமார்கள் கொல்லிமலையிலே சத்தர்ம ஆசிரமம், திருச்சியிலே ஸ்ரீ ரமண வித்யாபீட ஆசிரமம், கோயம்புத்தூர் குன்னூர் அருகே அங்கு அவர் இன்னொரு ஆசிரமம் ஆரம்பித்தார்கள். நான்கு ஆசிரமங்கள் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இயற்கை வாழ்வியல் யோகா அவர் முக்கியத்துவம் கொடுத்தது உணவு முறைக்கும் உபவாசத்திற்கும். முத முதல்ல நாங்கள் இந்த உணவு முறை உபவாசத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு தஞ்சாவூருக்கு வந்திருந்தார். காமாட்சி ஹால் கல்யாண மண்டபத்தில் பதினைந்து நாட்கள் முகாம் மூன்று ஆண்டு தொடர்ந்து வந்து நடத்தியிருந்தாங்க. தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ தான் சாமிஜி அறிமுகமானோம். அவர்கிட்ட இருந்தால் நாங்கள் இதெல்லாம் கற்றுட்டு மேற்கொண்டு பல பல்கலைக்கழகங்களிலும் பல குருமார்களிடமும் பயிற்சிகளை பெற்று கற்று மற்றவர்களுக்கும் பயிற்சி அளித்து வருகின்றோம். அதன் பலனாகத்தான் இன்று இத்தனை தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஐயா முத்துராஜ் அவர்கள் சாமிஜி ஆரம்பித்த அதீத ஆசிரமம் தளி, அந்த ஆசிரமத்திலே மேனேஜராக பணியாற்றியவர். இப்பொழுது ராஜபாளையம் அரவிந்த் ஹெர்பல்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரவிந்த் ஹெர்பல்ஸ் சார்பில் அங்கே மருத்துவ மையம் நடைபெற்றிருக்கிறது. அதிலே மருத்துவ ஆலோசகராக அங்கே மருத்துவராக பணியாற்றி வருகிறார்கள். அவங்க வந்து சாமிஜி சொன்ன விஷயங்களிலே மிக முக்கியமாக சொன்னதிலே உபவாசம்.
தண்ணீரை மட்டும் அறிந்து கொண்டு உபவாசம் இருந்து எப்படி உடலை ஆரோக்கியமாக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற தலைப்பில் இப்பொழுது சொற்பொழிவாற்ற வருகிறார்கள் முத்துராஜ் அவர்கள்.
நான் இப்போ வந்து ராஜபாளையத்தில் அரவிந்த் ஆரோக்கிய மையம் இருக்குது. அதாவது அரவிந்த் ஹெர்பல் லேப்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஒரு நாளைக்கு நானூறு வகையான சித்தா மெடிசன் தயாரித்து வெளியிடுறாங்க. அது அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை அரவிந்த் ஆரோக்கிய மையம் ஒன்று அமைச்சு அதை வந்து இலவசமாக ஒரு மூன்று நாள் முகாம் கலந்து பண்ணுறாங்க. மூன்று நாள் முகாம், இயற்கை நலவாழ் முகாம்னு சொல்லி அந்த மூன்று நாள் முகாம் கலந்துக்கிட்டாங்கனாக்கா அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்க ஹாஸ்பிட்டல் பக்கம் போக மாட்டாங்க. எப்பேற்பட்ட நோய் தான் மூணு நாளுக்கு அப்புறம் மருந்து மாத்திரை தொட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மூன்று நாள் முகாமுடைய ஜூஸ் மட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சொல்ல போகிறேன். இப்போ அதை இதை நீங்கள் அதை நீங்கள் பூர்ணமாக நீங்கள் அதை க உள் உள் வாங்கிட்டீங்கனாக்கா அதுவே போதும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு மூ இந்த இருபது நிமிஷத்தில் டுவெண்ட்டி மினிட்ஸில் நீங்கள் வந்து கவனமாக கேளுங்க. நீங்கள் ஒரு உங்களுக்கு நீங்கள் மருத்துவ மருத்துவ ஆயிடுவாங்க, நீங்களே டாக்டர் ஆயிடுவாங்க, அது மாதிரி ஞானி ஆயிடுவாங்க. கோபம் டென்ஷன் வராது. அந்த அளவுக்கு பல விஷயம் இருக்குது. அதை நான் இருபது நிமிஷம் சொல்லி முடிச்சிடுவேன். ஓகேவா? நல்லா கவனமாக கேளுங்க. இந்த இந்த விஷயம் எங்கேயும் கிடைக்காது. அந்த மூன்றாம் முகாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒவ்வொரு ஆங்கில மாதத்துலையும் பெண்களுக்கு தே மூன்று நாள் முகாம், ஆண்களுக்கு மூன்று நாள் முகாம் நடத்துகிறாங்க. முன்கூட்டியே பேரை பதியணும். ஃபுட்டு அக்கமடேஷன் எல்லாமே இலவசம் தான். எல்லாம் எல்லாம் ஃப்ரீ தான். மூணு நாள் அங்கே தங்கணும். ஆனால் மூணு கண்டிஷன் என்ன, மூணு நாளைக்கு சாப்பாடு தர மாட்டாங்க. சோறு, டீ டீ காப்பி தர மாட்டாங்க. பழங்க ஜூஸ், மிளகாட்டி தண்ணி, இந்த மாதிரி இயற்கை உணவு கொடுப்பாங்க. ரெண்டாவது கண்டிஷன், ஃபோன் பண்ண முடியும், ஃபோனை வாங்கி கொடுப்பாங்க, போகும்போது கொடுப்பாங்க. மூணு நாளைக்கு வெளியுலக தொடர்பு இருக்காது. மூணாவது கண்டிஷன், அந்த மூணு நாளில் நடுவில் ஒரு நாளைக்கு இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும், அதான் இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வருதான். வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சுக்கிட்டு பேசக்கூடாது, படிக்கக்கூடாது, எழுதக்கூடாது. கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் இருக்கணும். அப்படியே கம்ப்ளீட்டு அஞ்சு புலன் இல்லையா, மெய் வாய்க்கால் மூக்கு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும். அந்த அந்த இருபத்தாறு மணி நேரம், அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு அந்த விரதத்துக்கு தான் இந்த மூணு நாள் வச்சுருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லாக பழம் ஜூஸு, ரெண்டாம் நாள் பழ விரதம், அப்போ மட்டும் எந்த ப்ரோக்ராம் கிடையாது. மூணாவது நாள் பழம் ஜூஸ் சுற்றி பண்ணி போயிடுவாங்க. அந்த மற்ற ரெண்டு நாள் பார்த்தோன்னாக்கா அந்த ஒரு நாளைக்கு வெளியே க்ளீன் பண்ணுறதுக்கு மண் குளியல், வாழை குளியல் போடுவாங்க. உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி விரதம். இந்த நடுவில் உள்ளது ரிசல்ட் எப்படி ரிசல்ட்டு மூணு நாளில் மூணுலேருந்து நாலு அஞ்சு கிலோ எடை குறையும். அவ்வளோக்கு கழிவு எடை, அவ்வளோ கழிவு. அப்புறம் எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் மூணு நாளுக்கு அப்புறம் நீங்கள் மருந்து மாத்திரை தொட வேண்டிய அவசியம் இல்லை. குப்பையில் போடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பத்து வருஷம் இன்சுலின் போடுறாங்க, sugar patient after three days போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்தளவுக்கு ரிசல்ட்டு.
சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த மூணு நாள் வந்து வண்டி சர்வீஸ் பண்ணுற மாதிரி ரப்சி கொடுவாங்க இல்லையா? ஒரு வண்டி இருக்குது, லைட் எரிய மாட்டேங்குது, கருப்பு சவுண்டு வருது, புகையாக வருது, பல பிரச்சனை சேர்ந்த வண்டி என்ன பண்ணணும்? செட்டில் விடணும். அவன் என்ன செய்வான்? நல்லா வாட்டர் போட்டு வாஷ் பண்ணி எங்கெங்கே நட்டு கட்டுக்கோ டைல் போய் கிரீஸ் பண்ணுறது, அப்புறம் வண்டி வந்து எப்படி இருக்கும் அது மாதிரி. அதனால் தலைவலி போகுமா, இடுப்பலி போகுமா, ஆஸ்மா போகுமா, எதுக்கு கூட எல்லாம் போயிடும். சர்வீஸ் பண்ண எல்லாத்தையும் தானே பார்ப்பான், அது மாதிரி. ஸோ அதனால் இந்த வண்டியை எப்சி பண்ணுற மாதிரி நீங்கள் கற்றுக்க கற்றுக்க போகிறாங்க. இப்போ தியரி மட்டும்தான், ப்ராக்டிக்கல் வேணால் அங்கே வந்துருங்க. எல்லா டீட்டெயில்ஸும் ஐயா கிட்ட இருக்குது, நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஆ நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ வேண்டுமானால் உடல் ஆரோக்கியம் வேணும், ப்ளஸ் மன ஆரோக்கியம் is equal to ஆனந்த வாழ்வு. இதுதான் பேசிக். இதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு பழங்க ஜூஸுக்கு ஏதாவது கொடுத்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம், ஆரோக்கியமான உணவு கொடுத்து சரி பண்ணிக்கலாம். மன ஆரோக்கியத்துக்கு என்ன செய்வீங்க? நாங்கள் என்ன சொல்கிறோம், இயற்கை வைத்தியம், ஒரு செகண்டு கோவப்பட்ட வருத்தப்பட்டாலோ வயலில் பத்து மணி நேரம் மம்பட்டி வச்சு வந்து அது சக்தி வீணா போகுது, ஒரு செகண்டில் போயிடுவோம். கவலையும் கோபமும் நோய் ஒத்துக்கல, எல்லா நோய்களுக்கும் அடிப்படை டென்ஷன் கவலை. இதை நீ சரி பண்ணாததுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ என்ன செய்யணும்? நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ. நம்மளை பற்றி ஒன்றுமே தெரியாது. இந்த இதை ஒன்றை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டேனாக்கா போதும். ஏன்னா இந்த மனசை இந்த உடம்பை ஏங்கிட்டு இருக்குது. இந்த உடம்பு அங்கே வருமா? நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணும்போது தான் வந்துச்சு. ஸோ அதனால் மனசை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், ஈஸியாக போயிடும். அது அதுக்கு என்ன பண்ணணும்? நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இனிமேல் நம்மளை யாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டா இல்லையா? இப்போ நான் தம்மடிக்கிறேன், ட்ரிங்க்ஸ் எடுக்கிறேன், பல தவறு பண்ணுறேன், நாளைக்கு நோய் வருமா வராதா? வரும். இது கர்மவினைன்னு சொல்லுவாங்க. கர்மவினைங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை, தமிழ் வார்த்தை கிடையாது. கர்மனா ஒரு செயல், வினைனா விளைவு, செயல் விளைவு, புரியுதுங்களா? அதனால் இது வந்து இப்போ வந்து பான் பிளாக்கு தான் போடுறாங்க, பார்க்குறேங்க. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் அவனை பார்க்குறேங்க, வாயில் புற்றுநோய் வந்துச்சு. இதுதான் கர்ம வினை. எது செஞ்சால் இதை வச்சா அப்புறம் விளைவு புற்றுநோய். ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும். இது கடவுளாலே மாற்ற முடியாது. கடவுள் தப்புனா அவனு அவனு அனுபவிச்சு தான் ஆகணும். இது இயற்கை சட்டம், இது மாற்ற முடியாது. புரியுதுங்களா? ரொம்ப ஜாக்கிரதை கவனமாக கேட்டுக்கோங்க. இது வந்து கண்ணுக்கு தெரியக்கூடிய க கர்ம வினை. இன்னொன்று இருக்குது, கண்ணுக்கு தெரியாத சூட்சும கர்ம வினை. அது எப்படின்னா, நம்ம சும்மா அப்படி உட்காந்துருப்போம், நம்மளை ஒருத்தன் பின்னாடி கெட்ட வார்த்தை திட்டிட்டு போவான். நம்ம என்ன செய்வோம், அந்த ஒரு வார்த்தை வச்சுக்கிட்டு நாசமாக போகிறோம் சொல்லிட்டாங்க சொல்லிட்டேன், நைட்டு போய் தூங்க மாட்டோம். திட்டினா நல்லா ஆதித்ய சிரிப்புலேயே பார்த்துருப்பான் டிவி. நம்ம அந்த ஒரு வார்த்தை வார்த்தை வச்சுக்கிட்டு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நைட்டு போய் தூங்க மாட்டோம். நைட்டு போய் தூங்கலைனாக்கா ரெண்டு நாள் ஆயிடுச்சு போச்சு. கவலையும் கோபமும் நோய் வித்துக்கள். ஒரு செகண்ட் கோவப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் வயலில் பத்து மணி நேரம் மம்பட்டி வச்சு வேலை செஞ்சு அவர் சக்தி வீணா போய் ஒரு செகண்டில் போயிடும். கவலையும் கோபம் நோய். அப்போ ஆஸ்பத்திரி போகணும். அவன் என்ன செய்வாங்க, அந்த ஸ்கேன் இந்த ஸ்கேன் நல்லா இது பண்ணுவாங்க, நிறைய இங்கிலீஷ் மெடிசன் கொடுப்பாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு சாதாரண தலைவலிக்கு ஒரு அனசி சாப்பிட்டோன்னாக்கா இந்த கோட்டு டென்ஷன் இல்லை, கோட்ரு அவ்வளோ கெமிக்கல்ஸ் தூங்கு டேப்லெட்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் நிறைய நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டோன்னாக்கா அதை க்ளீன் பண்ணுறவங்க யார்? Liver, kidney. அதிகமாக இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டோன்னா அந்த கெமிக்கல்ஸ் வந்து என்ன பண்ணுது, லிவர் கிட்னி வந்து டேமேஜ் ஆகிடுது. அப்புறம் டயாலிசிஸ் பண்ண போவாங்க, மறுபடியும் கருணையை கூட்டுறாங்க. இது தேவையா? இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த பிரபஞ்சத்தில் காரணக்காரர் இல்லாமல் எதுவும் நடக்காது. நம்ம புத்திக்கு தெரியாது, அவ்வளோதான். புத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்க, புத்தர் அவர்கிட்ட உட்காந்துருக்காரு, பின்னாடி ஒருத்தர் திட்டிட்டு போகிறான். ஏன் நம்ம திட்டிட்டு போகிறான்? அப்போ உடனே மெடிடேஷன் உள்ளே உட்கார வந்து உள்ளே போய் போகிறார் பேக் சைடு. ஒன்றாவது ஜென்மம், ரெண்டாவது ஜென்மம், ஓ மூணாவது ஜென்மத்தில் அவனுக்கு நான் தப்பு பண்ணேன், இப்போ அவன் கழிச்சிட்டு போகிறான். அவருக்கு தெரியும், புத்தருக்கு. நமக்கு தெரியுமா? தெரியாது. என்ன செய்யணுமே? ஏற்றுக்கோ, வேறு வழி கிடையாது. யாராவது திட்டினாக்கா, ஓ நமக்கு நம்ம இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டோம், அந்த கரும ஒன்று சுற்றி வருது அப்படின்னு லாஜிக்காக புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டுன்னு அந்த கருமத்தை கழிக்கிறேன். ஆப்போசிட் வருத்தப்பட்டால் மறுபடியும் கருமையை கூட்டுறேன். இதுதான் அடிப்படை. இப்போ வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்து நிகழ்ந்தாலும் ஏற்றுக்குங்க. இது சொல்கிறதுக்காக அக்செப்டன்ஸ் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்து நிகழ்ந்தாலும் ஏற்றுக்குங்க. எப்படி? லாஜிக்காக நம்ம என்னைக்கு தப்பு பண்ணியிருக்கோம், அந்த கர்மமான சுற்றி வருது அப்படி புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுட்டு கர்ம கழியுது. இதுதான் பேசிக் அடிப்படை. அப்போ இது ஏன்னா இதுவே நமக்கு சொந்தம் கிடையாது, வாடகை வீடு, இந்த இது உடம்பு இதுவே சொந்தம் இல்லாத போது ஒரு திட்டுறேன் இஷ்ல பலா பத்திர பஹுசலா மோசமான கெட்ட வார்த்தை உருது மொழியில் பேசுகிறேன், கெட்ட வார்த்தையில் உருது மொழியில் ஏதாவது புரியுதா? இல்லை இல்லை. அது மாதிரி யார் திட்டினாக்கா இந்த இந்த காலை வாங்கிட்டு போட்டு நான் பொழைச்சிக்கிட்டேன். வருத்தப்பட்டா மறுபடியும் கருமை கூட்டுற, கருமையை கூட்டுறேன், டயாலிஸ் பண்ண வேண்டும் மறுபடியும். இது தேவையா? நைட்டு பொண்ணு நம்ம திட்டினோன்னே நைட்டு போகணுமா அவனை திட்டு, அவனை திட்டு, அவனுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? இல்லையே. பிறகு தேவையில்லாம வெட்டி வேலை பண்ணிட்டு இருக்க. அதனால் வாழ்க்கையில் என்ன நீங்கள் இருந்தாலும் ஏற்றுக்குங்க, அக்செப்டன்ஸ் சொல்லுவாங்க. அதுக்கு ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, பிறப்பு முடியும் போது இறப்பு தொடரலாம். எப்போ நீ அம்மா ஓத்துட்டு வெளியேட்டியோ பிறப்பு முடிச்சா அதே ஸ்பாட்டில் டெத் கவுண்டர் ஸ்டார்ட், இறப்பு தொடருது. உண்மை அப்படியா? இந்த ரெண்டு செகண்டு போச்சு, திரும்ப வருமா? ஒவ்வொரு வினாடி நம்ம இறப்பு நோக்கி போயிட்டு இருக்கோம், புரிஞ்சுக்குங்க. அடுத்த செகண்ட் உயிரோடு இருப்போம்னு சொல்ல முடியாது, கேரண்டி கார்டு கிடையாது. இப்போ வாழ்ற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்து போயேன். ஆனால் அகங்காரம் விடாது. ஆ ஆ கோவப்படாமல் இருக்க முடியுமா? இது அகங்காரம். நீ சொல்கிறேனே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்ப்போம், ஆஹா அது போக மாட்டேன். அதான் அகங்காரம் தான் மோசமானது. அதனால் வாழ்க்கை என்ன நிகழ்ந்து ஏற்றுக்கணும், ஒரு வழி கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு போயிட்டான், ஐயா இந்த மாதிரி என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ம் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணும்னு சொல்லி பத்து ரூபா வாங்கிட்டு போயிட்டாங்க. வாங்கிட்டு கேட்டு கேட்டு டிலே பண்ணிக்கிட்டே இருக்கான், கொடுக்க மாட்டேங்கிறான். அவன் என்ன பண்ணுறான், இன்னொருத்தன் சொல்கிறான், சரி நான் அவன்கிட்ட பத்தாயிரம் ஏமாற்றி வாங்கிட்டேன். அப்படியா? அவன் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு, ஏ என்னப்பா இப்படி சொல்லிட்டு போகிறான், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிட்டானாக்க ரெண்டு தடவை கேட்டு பார்க்கணும்.
கொடுக்கலாம் விட்டுறணும். அதை விட்டுட்டு வருத்தப்பட்டேன்னு வச்சுக்கோ, இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு பதில் நீ வா ஆஸ்பத்திரிக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணிட்டு இருக்கணும். இது தேவையா? அதனால் வாழ்க்கை என்ன ஏற்றுக்கணும், அக்செப்டன்ஸ் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது மன ஆரோக்கியத்துக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்து உடல் ஆரோக்கியத்துக்கு இது மூணு கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. இது புரிஞ்சு இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் டாக்டர் ஆயிடலாம். சொல்லட்டுமா? இதை கவனமாக கேளுங்க, இதெல்லாம் கிடைக்காது. நமக்கு நோய் வர்றதுக்கு காரணம் எதை சாப்பிடணும்னு தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் எப்படி சாப்பிடணும்னு தெரியாது, அப்படியே தெரிஞ்சாலும் எந்த நேரத்துக்கு சாப்பிடணும்னு தெரியாது. குட்டாக்க மாட்டாங்க சாப்பிட்டு நம்மளா நோயை நோயை வரைச்சிக்கிட்டோம். உண்மையா பையா? எதை சாப்பிட்றோம்? சோறு விட்டா இட்லி தோசை மணி சத்து கிடையாது. இதை பச. அந்த காலத்துல ஐயா கைக்குத்தல் அரிசி சா சாப்பிட்டு சாப்பிட்டாங்க. கைக்குத்தல் அரிசி, அந்த அரிசி மட்டும் எடுப்பாங்க. உள்ள அந்த அரிசிக்கு மேலே தவிடு இருக்கும், தவிடு. அந்த தவிடு தான் உள்ளுள்ள மாவுக்கு அரைக்கக்கூடிய சக்தி. நீ என்ன பண்ணுற, எனக்கு வெள்ளையை வேணும்னு சொல்லிட்டு அந்த தவிடெல்லாம் எடுத்துட்டோம், பாலிஷ் பண்ணிட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஒட்டியிருக்கும் அந்த தவிடு, அந்த சக்தி. அதையும் என்ன பண்ண, சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அலசி அது போயிடுச்சா. இப்போ நீ சாப்பிட்டு பச தானே, சத்து கிடையாது, வாய் ருசிக்காக தான் சாப்பிட்றேங்க. அதே மாதிரி காய்கறி எப்படி சமைக்கணும்னு தெரியாது. எப்படி சமைக்கிறோம்? இந்த கேரட் வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, கேரட் வெண்டைக்காய் முதல்ல எப்படி கலர் இருந்துச்சு, அதே மாதிரி சமைச்சு எடுக்கும்போது கலர் இருக்கணும், இருந்துச்சுன்னா சத்து இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சூடு பண்ணி பாருங்கள், கலர் மங்கு தெரியுமா, சத்தெல்லாம் போச்சு. அதுக்கு முக்கால் வக்கரில் பண்ணணும்னு சொல்கிறோம். இப்போ நிறைய விஷயம் தப்பு பண்ணுறோம். எப்படி சாப்பிடணுன்னே தெரியாது. எப்படி சாப்பிட்றோம்? சாப்பாடை போட்டு சாம்பாரை போட்டு பெணம் முழு ஓடு. நூற்றுக்கு நைன்டி பர்சன்ட் மெல்ல மாட்டாங்க, முழுங்குவாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்போ கடவுள் எதுக்கு முப்பத்தெண்டு பல்லு கொடுத்து முப்பத்தெண்டு முப்பத்தெண்டு பல்லு இந்த குடல்லாம் கொடுத்துருக்கேன். பிரச்சனை சிப் போட்டுக்கிட்டு சாப்பாடு சாம்பார் கூட்டி பொருளெலாம் வச்சுட்டு வேலைக்கு போகலாம், போக வேண்டியதுன்னா எதுக்கு முப்பத்தெண்டு பல்லு குடல் என்ன லூசான ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எப்படி சாப்பிடணும்னா இதை ஒன்று கடைப்பிடிச்சா போதும், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உங்கள் ஆரோக்கியம் பெருகிடும். இப்போ இருந்தே இப்போ இன்சுலின் போட வேண்டிய அவசியம் இல்லை, பொய் கிடையாது, உண்மை. எப்படின்னா ஒவ்வொரு தடவையும் சாப்பிடும்போதும் வாயை போட்டு வாயை மூடிட்டு சாப்பிடணும். இந்த ஹீலர் பாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வாயை மூடிட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டா என்ன ஆகுதுன்னா உமிழ்நீரும் உணவும் கலக்கும். கலந்துச்சுன்னா இங்கே கோடிக்கணக்கான உறுப்பு இருக்குது, லிவரு, கிட்னி, இருதயம், எல்லாம் இப்போ ஏகப்பட்ட உறுப்பு இருக்குது. இவங்க எல்லாரும் சேர்ந்து தனக்கு வேண்டிய சக்தியை எண்பது பர்சன்ட் சக்தி எடுத்துவிடுவாங்க. இங்கே வாயிலே கிட்னி தனக்கு வேண்டிய எண்பது பர்சன்ட் சக்தி இங்கே எடுத்துக்கிடுவான். லிவரு தனக்கு வேண்டிய சக்தியை எண்பது பர்சன்ட் எடுத்துக்கிடுவான் இங்கே வாயிலே. இருதயம் தனக்கு வேண்டிய சக்தியை எண்பது பர்சன்ட் எடுத்துக்கிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் எண்பது பர்சன்ட் சக்தி எடுத்துக்கிடுவாங்க. மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் சக்கரத்தில் வேஸ்ட்டு, அது மோசம் வழியாக போயிடும் கக்கூசு.
நீங்கள் வாயை திறந்து சாப்பிட்டீங்கக்கா காற்று உள்ளே புகுந்துடும், உமிழ்நீர் உணவும் கலக்காது, இவங்க எடுக்க முடியாது. எண்பது பர்சன்ட் எடுக்க முடியாது. டுவெண்ட்டி பர்சன்ட் சத்தம் மட்டும் எடுத்துக்கிட்டு எண்பது பர்சன்ட் சத்தம் எடுக்க முடியாமல் வேஸ்ட்டாக மலம் வழியாக போயிடுது. மலத்தில் எண்பது பர்சன்ட் சத்து இருக்குது. பன்னியில் பன்னி எது சாப்பிட்டுன்னு கேட்டேன் ஒரு சிட்டியில், பன்னி புல் திங்குமா அப்படின்னு. இன்னும் பன்னியை பார்த்துக்க கூடாது பாவம். நம்ம மலத்தை தான் சாப்பிடணும், பன்னி அது சாப்பிட்டு கொழு கொழுன்னு ஆயிடுது. ஏன்னா எண்பது பர்சன்ட் சத்து இருக்கே. எத்தனை குட்டி போடும் தெரியுமா பன்னி? ஒம்பது பத்து குட்டி போடும் ஆட்டே டயத்தில். பொய் இல்லைங்க, பொய் விசாரிச்சு பாருங்கள், பொய் கிடையாது. நம்ம ஒரு குட்டி போட்டு எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள். அது கூட முடியாமல் ஆப்ரேஷன், எவ்வளோ கொடுமை பாருங்கள். அப்போ ஒவ்வொரு தடையும் வாயை மூடி சாப்பிட்டீர்கள் ஆனால் போதுமானது. டிவி பார்த்து சாப்பிடக்கூடாது, உட்காந்து சாப்பிடணும், செல்ஃபோன் பார்த்து சாப்பிடக்கூடாது, பேசி சாப்பிடக்கூடாது. இது செஞ்சாலே போதும். இதுவே நூற்றி தொண்ணூறு பர்சன்ட் சக்தி வந்துடும் நமக்கு. பொறுமை கிடையாது. பொறுமை எப்படி? பொறுமை இல்லை. பொறுமை கடலிலும் பெரியதுன்னு சொல்லுவாங்க, பொய் கிடையாது. இதை மட்டும் இப்படி செஞ்சாலே போதும். நிறைய சாப்பிட முடியாது. வாய் மூடி சாப்பிட்டா இவ்வளோ சாப்பிட முடியும். ஏன்னா இதுக்கு எண்பது பர்சன்ட் சத்து வந்துடும் இல்லையா, ஃபுல் ஆகிடும் இவங்களுக்கு, போதும் சொல்லும். நீங்கள் வாயை திறந்து சாப்பிட்டனாக்க அது பத்தாது, இன்னும் போட்டு இன்னும் போட்டு இவ்வளோ தான் சாப்பிடுங்க. இவ்வளோ தான் சாப்பிட்டு வேஸ்ட்டாக போடுறதுக்கு இவ்வளோ தான் சாப்பிட்டு சக்தியாக மாறுறது நல்லதுன்னா, அதனால் வாயை மூடி சாப்பிட்டாலும் போதுமானது. அப்புறம் எந்த நேரத்தில் சாப்பிட்றது இருக்குது, எந்த நேரத்தில் கீரை வந்து ஆரோக்கியமான உணவு தான் கீரை. நைட்டு சாப்பிட்ட நோய் இல்லை. நைட்டு வந்து கீரை, தயிர், எள்ளுண்டை, லெமன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அஜீரண கோ கோளாறு வரும். அஜீரண கோளாறு நியூட்ரிஷன் சொல்லுவாங்க. புளிச்சப்பம் பார்த்துருக்கீங்களா? அஜீரணம் அஜீரண கோளாறு புளிச்சப்பமாக இருக்கும். இந்த உடல் ஆரோக்கியத்துடைய சாராம்சம் என்னென்னா, அஜீரணமும் மலச்சிக்கலும் ஆறு வியாதிகள். அஜீரணமும் மலச்சிக்கலும் சுடுகாட்டு தண்ணீர் சக்கரங்கள். அஜீரண அம்மா, மலச்சிக்கல் அப்பா, இந்த ரெண்டு பேரும் தான் நோய்களை பெற்று போடக்கூடிய அம்மா அப்பா. இந்த ரெண்டு வாழலாம் பார்த்துட்டீங்கன்னாக்கா நீ வாழ்நாள் முழு சந்தோஷம் வாழலாம். இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். மலச்சிக்கல் தான் பழச்சிக்கல். இந்த அஜீரணம் மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா ஔவையார் பாட்டி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க ஔவையார் பாட்டி? பசித்து புசி, பசிக்காம சாப்பிட்றாத. பசிக்காம சாப்பிட்றது எல்லாமே விஷமாகும். நிறைய பேர் நிறையா பேர் அம்மாமாருங்க குழந்தைய கொல்றாங்க, தெரியாத நம்ம அன்பால் கொல்றாங்க குழந்தைய. ரெண்டு இட்லி சாப்பிட்டுருக்கும் இந்த குழந்தை, ஏம்மா போதுமா ப்ளீஸ்மா சொல்லுவோம். என் கண்ணில் இந்த ஒரு இட்லி சாப்பிட்றா அப்படின்னு வாயில போட்டு இடிக்குது. அப்போ அஜீரண குழந்தை வரும், அஜீரண குழந்தை அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது. இதுவும் தேவை. குழந்தைக்கு சாப்பாடே கொடுக்கக்கூடாது, அதுவாக கேட்கணும்.
அப்போ நீங்கள் என்ன கொடுத்தாலும் ஜீரணமாகும், சக்தியாக மாறும். இல்லாட்டி விஷமாக தான் ஆகும். நீங்கள் பணக்கார வீட்டு குழந்தைய பாருங்கள், ஒல்லியாக இருக்கும், எப்போ பார்த்தா கொடுத்துட்டே இருப்பாங்க, சாப்பிடு சாப்பிடு. நான் வேண்டாங்கன்னு கேட்க மாட்டாங்க. இதுதான் நோய் வர்றதுக்கு காரணம். அதனால் பசித்து பசி பசியாக சாப்பிடக்கூடாது. இது வந்து கீ பாயிண்ட்ஸ் ஒன்று. அடுத்து கீ பாயிண்ட்ஸ் ரெண்டு, எந்த மருந்துமே நோயை குணப்படுத்தாது. மருந்து என்பது மறுபடி உந்து உந்துதல் பண்ணும், அது குணப்படுத்தாது. இது புரிஞ்சுக்கோங்க. இப்போ தலைவலி வருதுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, அங்கே ஒரு அனாசின் கொடுப்பாங்க, சாப்பிடுங்க, தலைவலி இருக்காது. தலைவலி தலைவலி குணமாகாது, அந்த வலி கனெக்ஷன் கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்கள், புது மாருதி வண்டியை இறக்கிருக்கோம், புது மாருதி வண்டி கீ கொடுத்து கொடுத்து பார்க்க ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இப்போ நாலு பேர் சேர்ந்து தள்ளுறாங்க, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எத்தனை நாளுக்கு தள்ளிட்டு இருக்க முடியும்? என்ன மிஷின் பார்க்கணும்ல. அடிக்கடி தள்ளிட்டு மிஷின் பார்ட்ஸ் போயிடும். என்ன மிஷின் பேட்டரி எப்படி வீக் ஆயிடுச்சு, சார்ஜ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறது என்னது? இந்த வாயில் குடி சாப்பிடுறது. இப்போ தலைவலி எதனா வந்துச்சு சும்மா வருமா? காரணக்காரம் இல்லாமல் எதுவும் வராதுங்க. உங்கள் புத்திக்கு தெரியல, அவ்வளோதான். நேற்று என்ன தப்பு பண்ண திங்க் பண்ணுறதே கிடையாது. தலைவலி சும்மா வருமா? தப்பு பண்ணால் வராது இல்லையா? எதெல்லாம் வந்துச்சு? நேற்றுக்கு சரியாக தூங்கிருக்க மாட்டேன், சரியா தூங்கிருக்க மாட்டேன், ஒரு டென்ஷன் கோபம் பண்ணியிருப்ப, சரியா வெளியே போயிருக்காது. இந்த மூணு காரணம் என்ன தலைவலிக்கு? நீ என்ன செய்யற? டக்குன்னு மாத்திரை சாப்பிட்டா அந்த வலி கரெக்ஷன் கட் பண்ணிக்கிடும். அந்த கெமிக்கல் இருக்கிறதுக்குன்னு இருக்கும் அனாசின். இப்போ மறுபடியும் அதே தப்பு தானே பண்ணுவ. நிரந்தர தீர்வு கிடைக்குமா? எதனால் வந்துச்சு அது சரி பண்ணாத திரும்ப வராது. மறுபடியும் அதே தப்பு தப்பு பண்ணுவா, மறுபடியும் அனாசின் போடுவாங்க. அப்போ இங்கிலீஷ் மருந்து சாப்பிடும்போது நிறைய கெமிக்கல் இருக்கிறதுனால ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒரு சாதாரண பெட்டிக்கட்டில் இருக்கும் அனாசின் மெடிசன். சாதாரண பெட்டிக்கல் சாப்பிட்டாக்கா, அந்த அனாசின் சாப்பிட்டாக்கா இந்த கோட்ரு ட்ரிங்க்ஸ் அடிக்கிற கோட்ரு அவ்வளோ கெமிக்கல்ஸ் இன்னும் டேப்லெட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ பிபி, சுகரு, அப்புறம் இதுக்கெல்லாம் டேப்லெட்ஸ்னு ஃபுல் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறதுக்கு ஈக்குவல் அவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கா. இப்போ க்ளீன் பண்ணுறது யார்? Liver, kidney. அப்போ நிறைய இங்கிலீஷ் மருந்து சாப்பிடும்போது லிவர் கிட்னி அடிபட்டுரும். இதுதான் பேசிக் அடிப்படை. அப்போ எந்த மருந்தும் நோயை குணப்படுத்தாது. மருந்து என்பது மறுபடியும் உந்துதல் பண்ணும், அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே குணமாக்குன்னு சொல்ல நினைக்கக்கூடாது. புரிஞ்சா? ஆமாம். இந்த சித்தா ஹோமி இது வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. நமக்கு வந்து அவள் உடனே நோய் குணமாகணுங்கிறதுக்காக தான் நம்ம இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடுறோம். இங்கிலீஷ் மெடிசன் ரொம்ப நல்லது, அளவுக்கு ரொம்ப நல்லது. அவள் ஆக்சிடென்ட்டுக்கு என்ன செய்வா? முடியாது, அது கண்டிப்பாக இப்போ வேணாம் அது. ஸோ அதனால் அவங்க சொல்லி குற்றம் கிடையாது, நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து அது பார்த்து அது சரி பண்ணிக்கணும். இது வந்து ரெண்டாவது பாயிண்ட், மருந்து என்பது மறுபடியும் உந்து. மூணாவது பாயிண்ட் இப்போ சொல்ல போகிறேன். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ டாக்டர் ஆயிடலாம். உங்களுக்கு நீங்களே வைத்தியர் ஆகலாம். கவனமாக கேளுங்க, இது முக்கியமான கீ பாயிண்ட்ஸு.
உபவாசம் சொன்னேன் இல்லையா, அது இங்கே சமாச்சாரம். இந்த உடம்புடைய முதல் வேலை என்னன்னா, அதான் என்ன சொல்கிறோம்னா, எல்லா நோய்களும் நமக்கு நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பாக. தலைவலி வந்தால் நம்ம நல்லது, ஜுரம் வந்தால் நம்ம நல்லது, வயிற்று வலி ரொம்ப நல்லது, நம்மளை காப்பாற்றுது. புரிஞ்சுக்குங்க. இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா, இந்த உடம்புல உயிர் சக்தி என்ன பண்ணும்னா, முதல் வேலை நீ ஏதாவது உள்ளே போட்டேனாக்கா இந்த உயிர் சக்தி அதை அரைச்சி சத்தமாக எடுத்து சக்கையை வெளியேற்ற பார்க்கும். கக்கூசுக்கு இதுதான் வேலை, முதல் வேலை. வேறு எந்த வேலையும் செய்யாது. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகிடும். பால் டைம் ஆகனா அது கெட்டு போயிடும் இல்லையா? அது மாதிரி இந்த உயிர் சக்தி தான் உள்ளே போட்டோம்னா கெட்டு போகிறதுக்கு முன்னாடி அது சத்தம் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால தான் முதல் வேலை அரைக்க வேலை தான் பார்க்கும், வேறு எந்த வேலையும் செய்யாது இந்த உயிர் சக்தி. அது கெட்டு போச்சுன்னா எல்லா உறுப்பும் கெட்டு போயிடும் இல்லையா? லிவர் கிட்னிலாம். அதனால முதல் அரைக்க வேலை தான் பார்க்கணும், எந்த வேலையும் செய்யாது. சரி, அரைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோ, எம்டியாக இருந்துச்சு வச்சுக்கோ, இந்த உயிர் சக்தி சும்மா இருக்காது. உயிர் சக்தி நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருந்துச்சு என்ன பண்ணுறீங்க? வீட்டில் வீட்டில் ஒட்டடிக்கிறீங்களா இல்லையா? அது மாதிரி உயிர் சக்தி, இந்த உயிர் சக்தி அரைக்கிறதுக்கு ஒன்று இல்லைனாக்க ரெண்டாவது வேலை சுத்தப்படுத்த போகும். எப்படி? வலிகள் மூலமாக சுத்தப்படுத்தும். இந்த தலைவலி, இடுப்புவலி இதெல்லாம் இல்லையா, சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ரெண்டாவது வேலை. புரிஞ்சா? முதல் வேலை அரைக்க போகும், ரெண்டாவது வேலை சுத்தப்படுத்த போகும். இதான் இந்த உயிர் சக்திக்கு முதல் வேலை, ரெண்டாவது வேலை. நம்ம சாப்பிட்றது இல்லாமல் பசை ஐட்டம், சோறை விட்டு இட்லி தோசை பண்ணி தானே சாப்பிட்றோம். ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணி குடிக்கும், அது குடிக்கிறது கிடையாது. அப்போ மலத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். மலத்தில் இந்த பாடி சூடு பண்ணி சூட்டில் அந்த ம மலத்தில் இருக்கிற தண்ணி உறிஞ்சிடுது, மலம் கட்டியாயிரும். அப்போ ஒரு நாள் என்ன போக மலச்சிக்கல்னு சொல்லி இருப்பான். மலச்சிக்கல் பழச்சிக்கல். ஒரு வேளை மலம் வெளியே இருந்தால் என்ன ஸ்மெல் அடிக்குது, அது மாதிரி உள்ளே இருந்தால் ரெண்டு நாள் மூணு நாள் அது வந்து கேஸ் உற்பத்தியாக ரத்தத்தை கலந்துச்சுன்னா, ரத்தத்தை கலந்துச்சுன்னா சோரியாசிஸ் வந்துடும், அரிப்புன்னு சொல்லுவாங்க. சோரியாசிஸ் தோல் வியாதி பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு உலகத்துலேயும் மருந்து கிடையாது, எல்லாம் ஏமாத்திட்டு இருக்கா. ஆமாம், நான் மருந்து தயாரிச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாம்பாரில் ரெண்டு கத்திரிக்காய் இருந்துச்சு வச்சுக்கோ, இட்லி இட்லியில் கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டுங்க, மறுபடியும் இச்சின்னு வந்துடும், அரிப்பு. மருந்து கிடையாது, உலகத்தை மருந்து கிடையாது. ஆமாம். ஸோ அதனால அது நோய் வந்துச்சுன்னா வாழ்க்கையை போச்சா? இப்போ பாருங்க, ரெண்டோ மூணோ மலம் இருந்துச்சுன்னா அது வந்து கேஸ் உற்பத்தி ஆகி ரத்தத்தை கலந்துச்சு சோரியாசிஸ் நோய் வந்துடும். இப்போ நம்ம காப்பாற்ற பாருங்க, ரெண்டோ மூணோ மலம் இருந்துச்சுன்னா அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்காக இந்த உயிர் சக்தி ஒரு இயக்கம் ஏற்படுத்துது. என்ன இயக்கம்? நேர இந்த டேஸ்ட் பண்ண நரம்பு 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 கட் பண்ணிக்கிட்டு உடம்பு சூடு பண்ணிக்கிறது. அதை பற்றி ஜுரம், காய்ச்சல்னு சொல்லுவாங்க. ஜுரத்தில் ஏதாவது டேஸ்ட் இருக்கோ?
டேஸ்ட் இருக்கா தெரியுமா? ஏன் எப்பா போடாதப்பா, ரெண்டு நாள் வெளியே போகல, உள்ளே இருக்குது கழிவு, நீ நீ போட்டேன்னு வச்சுக்கோ, என் முத வேலை அரைக்க வேலை தான் பார்ப்பேன், வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அப்புறம் கூட்டிச்சு அந்த நோய் வந்துடும், சோடியஸ் அரிப்பு நோய். அது மருந்து கிடையாது, உலகத்துக்கு மருந்து கிடையாது, செத்ததுக்கு சமம். வாழ்நாள் முழுவதும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வீட்டுக்கு போயிட்டு இருக்க வேண்டியதுதான், செத்ததுக்கு சமம். அதான் நிப்பாட்டி எதுவும் போட்டுறாத, போன பிறகு போடு. அப்போ சொல்லாமல் சொல்லுது ஜுரம். இப்போ ஜுரம் வந்து நல்லா கெட்டதா? நல்லா புரிஞ்சுக்குங்க. புரியுதா புரியலையா? ஜுரம் வந்து நல்லா கெட்டதா? வரேன்னா மறுபடியும் போட்டுருவேன், ஏற்கனவே என்ன போகல, கூடிச்சு அந்த நோய் உலகத்தே மருந்து கிடையாது. சோடியஸ் அரிப்பு நோய்க்கு லைஃபே போச்சு. இப்படி ஒவ்வொரு நோயும் நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப் நண்பர்கள் தான். இப்போ ஜுரம் வந்து என்ன பண்ணணும்? எதுவுமே சாப்பிட்றாதுங்க, சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்களையும் ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு தான் பெட்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. டிவி பார்க்கக்கூடாது, படிக்கக்கூடாது, கம்ப்ளீட் பெட்ரஸ்ட் இருக்கணும். சுடுதண்ணியை குடிக்க வேண்டியது, தூங்க வேண்டியது, லெட்டில் போக வேண்டியது, சுடுதண்ணியை குடிக்க வேண்டியது, தூங்க வேண்டியது, லெட்டில் போக வேண்டியது. இப்படியே காத்தால சாயந்தரம் வரைக்கும் வாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு பசி எடுக்கும் பயங்கரமாக. உடனே போட்டா புரோட்டா அதையும் போட்டுறாதுங்க, அது கழுவி போட்டுற மாதிரி டேமேஜ் ஆகிடும். அப்புறம் கஞ்சி கஞ்சியை சீக்கிரமாக ஆக்கக்கூடாது, கஞ்சி மட்டும் குடிச்சுக்கோங்க. மறுநாள் காலை எப்போ வேலைக்கு போங்க, முடிஞ்சு போச்சு, ப்ராப்ளம் சால்வ்டு. புரிஞ்சா? இந்த ஒன்று மட்டும் புரிஞ்சுட்டா போதும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா ஏதாவது பிரச்சனை வந்துச்சா ஒரு சாப்பாடை கட் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம வந்து டயத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். டயத்தை ஃபிக்ஸ் பண்ண போச்சு. எப்போ பசி எப்போ சாப்பிடு, பசிக்காமல் சாப்பிட்றதுலாம் விஷமாகும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணுங்க, சரியாக போயிடும். அவ்வளோ. இது போல் ஒன்றுமே கிடையாதுங்க. உடல் ஆரோக்கியம் ப்ளஸ் மன ஆரோக்கியம் ஈஸ்வரன் ஆனந்த வாழ்வு. ஆனந்தமே ஆரோக்கியம் அடிப்படை. உடல் ஆரோக்கியத்துக்கு பசித்து புசி, பசிக்காமல் சாப்பிட்றதா வாயை மூடிட்டு சாப்பிடு, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. மன ஆரோக்கியத்துக்கு அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கோ. வாழ்க்கை என்ன நிகழ்ந்தாலும் மனப்பூர்வம் ஏற்றுக்கணும், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. புரிஞ்சா? சரி, இன்னும் சின்ன விஷயத்த சொல்லிட்டு இப்போ உங்கள் மனசு வந்து உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. ஒரு செகண்டு கோவப்பட்டு வருத்தப்பட்டாலும் வயலில் பத்து மணி நேரம் மம்பட்டிச்சு வந்து சக்தி ஒரு செகண்டில் போயிடுது. கவலை கோபம் நோய் வித்துக்கள். அப்போ மனசு நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. எப்போ மனசு நிகழ்காலத்தில் இருக்குதோ அப்போ தியானத்தில் இருக்கு. எப்போ மனசு எதிர்காலத்தில் கடந்த காலத்தில் இருக்குதோ தியானத்தில் இல்லை, சக்தியெல்லாம் செலவாகுது. ஒவ்வொரு முன்னாடி இங்கே நிகழ்காலத்தில் கிடையாது. நீ சாப்பிடும் போது இருக்க இருக்க மாட்டாங்க. இந்த அவங்க பேங்க்கு போனோம் உண்மையா பொய்யா நடக்கும் போது அங்கே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு முன்னாடி மனசு செதறிக்குது. இந்த செதறக்கூடிய மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட தியானம் இருக்குது. ஆமாம், ஏகப்பட்ட தியானம் இருக்குது. அது ரொம்ப சிம்பிள் தியானம் வந்து மூச்சை கவனிக்கிறது. கடவுள் எல்லா சுதந்திரம் கொடுத்துட்டான் மனுஷனுக்கு. மூச்சு விடுற மட்டும் தான் கையில் வச்சுக்கிட்டான் தெரியுமா?
ஏன் தெரியுமா? உன் கையில் கொடுத்தோம்னாக்கா வேலைக்கு போகிற அவசரத்தில் மூச்சுட மறந்துடுவ, இப்போ செத்து போயிடுவேன். உன் பொண்டாட்டி பிள்ளை யாரை காப்பாற்றுறது? உண்மையாக பொய்யா? அப்படி தான் நடந்தது. இப்போ இவன் கையில் கொடுத்து உருப்படான்னு சொல்லிட்டு தாங்கில வச்சுட்டார் மூச்சை முழுக்க மட்டும். என்ன சொல்கிறேன்னா, மூச்சுக்கும் மனசுக்கும் லிங்க் இருக்குது. நீ கோபப்படாம பாருங்க, அப்போ மூச்சை கவனிச்சா மனசு உன் கண்ட்ரோல் வந்துடும். அது ஒரு தியானம். எப்படி எப்படி செய்யணும்? சும்மா க சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துக்குங்க. ம் இந்த பாயிண்டில் மூச்சு, இந்த பாயிண்ட் மட்டும் சென்டரில் மனசு செலுத்துங்க. உட்காந்து அது மாதிரி நினச்சிக்கிட்டு சும்மா மூச்சை கவ கவனிங்க. ஆட்டோமேட்டிக்காக மனசு உங்கள் பொருளுக்கு வந்துடும். எவ்வளோ நேரம் பண்ணுறது? உங்கள் வயசு எத்தனை அத்தனை நிமிஷம் பண்ணலாம். அருமையான தியானம். காத்தால பண்ண ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட பண்ணுங்க. அந்த அன்பு அலைகள், அந்த வைப்ரேஷன் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும். அன்னைக்கு கோவம் டென்ஷன் வராது. பத்து நிமிஷம் பண்ணால் கூட போதும். மூச்சை கவனிக்கிறது பண்ணிக்கோங்க. இப்போ நிறையா தியானம் இருக்குது, இது பெஸ்ட்டு. அப்புறம் என்ன இருக்குது? முத்ராட்ச முத்ராட்ச கொட்டை வச்சுக்கிட்டு ஓம் நமச்சிவா சொல்லிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அவன் காசு கொடுக்க அவன் பார்த்துட்டு அப்போ ஓம் நமச்சிவா சொல்லுவாங்க. அதுவும் இருக்குது, தப்பு கிடையாது. எல்கேஜி யூகேஜி எத்தனை பேர் தியானங்கிற ஒரு வார்த்தை தெரியாமல் இருக்காங்க தெரியுமா? ஆமாம், இருக்காங்க. ஸோ இது பெஸ்ட்டு தியானம் வந்து மூச்சை கவனிக்கிறது. இது ஒன்று செஞ்சாலே போதுமா, மனசு நம்ம கண்ட்ரோல் இருக்குது. இது செஞ்சு அவ்வளோ. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கலாம். வாழ்க வளமுடன்.